இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். 2 வெங்காயம் 2 உருளைக்கிழங்கு இருந்தால் இப்படி கிறிஸ்பியாக செஞ்சு கொடுங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கோதுமை மாவும் சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். இந்த 2 உருளைக்கிழங்க நான் நல்லா பொடியாக கட் பண்ணி தோலில் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு 100 கிராம் இருக்கும். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதோட ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நல்லா 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்த்தக்கூடாது, ஒட்டை வலிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பதமாக நல்லா இருக்கணும் மாவு. இப்போ இதோட 3 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நல்லா ரவை ஊறணும். இது உருளைக்கிழங்கு, வெங்காயம், கோதுமை மாவு எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது தான். இப்போ நல்லா ரவை ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு, திக்காகி வந்துருக்குது. இப்போ இதோடு நம்ம நல்லா கலந்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அதோட இஞ்சி சின்னதாக ஒரு துண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஜீரகம் 1/2 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். மிளகு 1/2 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். மிளகை 1 2 தட்டி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2 பெரிய பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா உதுத்துட்டு சேர்த்திக்கலாம். இல்லைன்னா பட்டை பட்டையாக அப்படியே இருக்கும். அதனால் நல்லா கை வச்சு நல்லா உதுத்துட்டுக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
டெய்லியும் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு நல்லா நல்லா எடுத்து நம்ம போடுற அளவுக்கு பதமாக இருக்கணும். தண்ணியெலாம் எதுவுமே சேர்த்த தேவையில்ல. நல்லா அடித்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்து சேர்த்துங்க. நீங்கள் வேணால் இதில் இன்னும் கொஞ்சம் சமையல் சோடா கூட சேர்த்திக்கலாம். நான் சேர்த்தல, நீங்கள் வேணால் சேர்த்திக்கலாம். புஷ்ஷுன்னு வரணும் நல்லா அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். இதுலேயே தயிர் சேர்த்திருக்கிறதுனால நல்லா புஷ்ஷுன்னு தான் வரும். நீங்கள் இன்னும் நல்லா வரணுன்னா நீங்கள் சமையல் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா செவக்க வந்தோடனையும் எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் நல்லா சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்பப்போ நல்லா திருப்பி விட்டுக்கிட்டு அப்புறம் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மீதம் இருக்கிற மாவையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. மதியம் சைடிஷ் கூட செஞ்சு கொடுத்து விடலாம். ஈவினிங் டைமு டீ காஃபியோட சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் போய் காசு கொடுத்து ஸ்நாக்ஸ் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.